உளுந்தில் செய்கிற குழம்பு வடாம் செய்கிறதுக்கு முதல்ல அரை கப்புக்கு காராமணி, அதை வெள்ளையோ ப்ரௌனோ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சுக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கப்பு உளுந்து, உருட்டு உளுந்தை நல்லா வாஷ் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து ஊற வைக்கிற நேரத்துலேயே இதுக்கு தேவையான காரம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மிளகாயை வரமிளகாயை தண்ணியில் ஊற போட்டுப்போம். இந்த உளுந்தும் காராமணி உப்பு காரம்லாம் அரைச்சதுக்கப்புறம் இதில் பூசணிக்காய் சேர்த்து தான் குழம்பு வடை விடணும். அதுக்கு ஒரு கீத்து நல்லா தோல் எடுத்து முத்தலான பூசணிக்காவை துருவி வச்சுக்கிறேன். ஊற வச்ச அந்த வரமிளகாய் இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொரகொரப்பாக நம்ம பொடிச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி துருவி வச்சுருக்க அந்த பூசணிக்காயில் இருக்கிற தண்ணி முழுக்க எடுத்துடணும். அதனால் அரைக்கிறப்ப இந்த பூசணிக்காய் தண்ணியை கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாயும் உப்பையும் நல்லா க்ரஷ் பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு உளுந்தை முதல்ல சேர்த்துட்டு தேவைப்பட்டால் அந்த பூசணிக்காய் தண்ணியவே ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். ஓரளவுக்கு நமக்கு அரைச்சதுக்கப்புறம் திரும்பவுமே இந்த ஊற வச்சுருக்கிற காராமணிலையும் தண்ணியை வடிச்சிட்டு சேர்க்கணும். முதல்ல உளுந்து அரைக்கணும், அதுக்கப்புறம் தான் காராமணி சேர்க்கணும். காராமணி சேர்த்துட்டு கொரகொரப்பாக இருக்கணும். நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. கொரகொரப்பாக இருந்தால் தான் அதை பொரிக்கிறப்ப நல்லா உங்களுக்கு குழம்புல பிட்லையிலலாம் நல்லா ஊறி இருக்கும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்தப்பறம் இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம இருக்க புழிஞ்சு தண்ணி எடுத்து அந்த பூசணிக்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் ஓப்பன் டெரஸில் இடம் இருந்தால் ஒரு நல்ல ஒயிட் கிளாத்லேயோ இல்லைனா வத்தல் ஷீட்டில் சின்ன சின்னதாக கிள்ளி வைக்கலாம். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் உங்களுக்கு பால்கனியில் வெயில் இருந்தால் கூட இந்த மாதிரி தாம்பாளத்தில் பிளாஸ்டிக் ஷீட்டு வச்சு எவ்வளோ தாம்பாளம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு தாம்பாளத்தில் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி வைக்கணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் இது மாதிரி கிள்ளி வச்சுட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுலையே உங்களுக்கு மேல் பக்கம் நல்லாவே காஞ்சதுக்கப்புறம் திருப்பி போட்டு ரெண்டு நாள் அதையும் வச்சுட்டிங்கன்னா நல்லாவே காஞ்சிடும். இதை எடுத்து வச்சுட்டா ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வண்டும் வராது. எப்போ வேணால் நம்ம சாம்பார் பிட்லைக்கு இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஓப்பன் டெரஸில் வைக்கிறதா இருந்தால் புறா காக்காலாம் வந்து கொத்தின்னு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தாம்பாளத்துக்கு மேலே நெட்லான் ஷீட் போட்டுட்டிங்கன்னா வெயிலும் அடிக்கும், அதே சமயத்தில் புறா காக்காலாம் இதை எடுத்துன்னு போகாமலும் இருக்கும். இந்த டிப்ஸை அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு வச்சு அந்த குழம்பு வடை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதை வச்சுட்டு பிட்டில் செய்ய போகிறேன். இந்த குழம்பு வடை எப்படி செய்யலாம், பிட்டில் எப்படி செய்யலாங்கிற ஃபுல் வீடியோ உங்களுக்கு இதோடைய லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அதை கண்டிப்பாக ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு வடாமல் சாம்பார்லேயோ பிட்லேயோ இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு நம்ம குழம்புலையோ பிட்லேயோ போடுறப்ப நல்லா ஊறிண்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்துலேயே ஒரு வருஷத்துக்கு தேவையான இது போல் குழம்பு வடம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.